இந்திய பிரதமர் மோடி ஒரு மிகச்சிறந்த தலைவர் என்றும் அது மட்டுமன்றி என்னுடைய மிகச்சிறந்த நண்பர்களில் ஒருவர் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் மோடி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்து பேசினார். இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை இந்த சந்திப்பு நடைபெற்ற நிலையில் சந்திப்புக்கு பின் ஜனாதிபதி ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசினார். இதன்போது பிரதமர் மோடி மிகச்சிறந்த தலைவர், மிகவும் சிறப்பாக அவர் செயல்படுகிறார். அமெரிக்கா இந்தியா நட்பு எதிர்காலத்தில் இன்னும் நெருக்கமாகும். பிரதமர் மோடி என்னுடைய சிறந்த நண்பர், அவரை வெள்ளை மாளிகைக்கு வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்தார். மேலும் இரு நாட்டு வர்த்தகங்கள் தொடர்பாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறோம். பல விடயங்கள் முடிவு செய்யப்படும். இந்தியாவுக்கான மிகச்சிறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை அமெரிக்கா செய்யும். எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இந்தியா அதிக அளவில் எங்களிடமிருந்து கொள்முதல் செய்ய இருக்கிறார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் கடந்த மூன்று ஆண்டுகளில் காணாமல் போன கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் குறித்து விசாரிப்பதாக செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. மட்டுமின்றி இரு தரப்பினராலும் கைது செய்யப்பட்டுள்ள சுமார் பதினாறாயிரம் போர்க்கைதிகள் மற்றும் பொதுமக்கள் குறித்து தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இறுதியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க தொடங்கியதும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கமானது போரினால் காணாமல் போவோர் தொடர்பில் கண்டறிய அமைப்பு ஒன்றை உருவாக்கியது. இந்த நிலையில் அப்போதிருந்தே காணாமல் போனவர்கள் எண்ணிக்கை இருமடங்காக அதிகரித்துள்ளது என்றும் தற்போது அந்த எண்ணிக்கை சுமார் ஐம்பதாயிரத்தை எட்டியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இதில் பெரும்பாலானோர் இராணுவத்தினர் என்றே சுட்டிக்காட்டியுள்ளனர். ஓராண்டுக்கு முன்னர் இருபத்தி மூன்றாயிரம் பேர் மாயமான விவகாரம் குறித்து விசாரணை தொடங்கியதாக கூறும் செஞ்சிலுவை சங்கம் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்களா அல்லது கொல்லப்பட்டனரா, இல்லை போருக்கு பயந்து தலைமறைவாக உள்ளனரா என்பதில் இதுவரை உறுதியான தகவல் இல்லை என்றே குறிப்பிட்டுள்ளனர். காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க செஞ்சிலுவை சங்கத்தின் பெரும்பாலான அமைப்புகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருவதாகவே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.